Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நவகிரகத்துல பெயரும் வியாழன், அதாவது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், இவரை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். நாம குரு பகவான் அப்படின்னு நினைச்சு தவறுதலா தட்சிணாமூர்த்தியாருக்கு நாம கொண்டை கடலை மாலை சாத்துறோம். யாருக்கு எந்த ஒரு வழிபாட்டை செய்யறோமோ அதன்படிதான் நமக்கு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். நாம செய்யக்கூடிய வழிபாடே தவறாக அமையும் பொழுது நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கண்டிப்பா அதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதவாறு நம்ம பார்த்துக்கணும். சாட்சாத் அந்த சிவபெருமானே தான் தட்சிணாமூர்த்தி சொரூபத்துல குருவாக நமக்கு ஞானத்தை போதிக்கக்கூடியவராக இருக்கார். தட்சிணாமூர்த்திங்கிற பெயர் ஏன் வந்தது அப்படின்னா, தட்சிணம் அப்படின்னா தெற்கு, தெற்கு முகமாக பார்த்து அவர் அமர்ந்திருந்து நமக்கு ஞானத்தை புகட்டுவதால் அவர் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வியாழன் அப்படிங்கிறது இவருடைய திருநாமம். அதாவது இனிமே நீங்க கேட்க போறது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பத்தி. இந்த நவகிரகத்துல இருக்கக்கூடியவர், இவருடைய திருநாமம் வியாழன். இவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆங்கீரச முனிவர் அப்படின்னு சப்த ரிஷிகளில் ஒருவரான முனிவரினுடைய மகன் தான் இந்த வியாழன். இவரை ஏன் குரு குருன்னு எல்லாரும் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரு நான்கு வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் சிறப்பாக கற்று தேவர்களுக்கு யாகங்களையும் வேள்விகளையும் அப்பப்போ நடத்தி தந்த காரணத்தினால தேவர்கள் எல்லாம் இவரை குருன்னே அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவேந்திரனுடைய சபையில இவர் தான் குருவாகவும் இருக்கக்கூடியவர். இந்த ஒரு காரணம் தான் இந்த தேவர்கள் முதல் கொண்டு எல்லாருமே இவரை குரு குரு அப்படின்னு அழைச்சதுனால இவரை நாமளும் குரு அப்படின்னு அழைக்கிறோம். நம்ம ஜாதக கட்டத்துல வரும்போதும் சரி, நம்ம ஜாதக கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு பெயரும் போதும் சரி, அள்ளி அள்ளி தரக்கூடியவர் குரு. இந்த குருவினுடைய பார்வை நம்ம ஜாதகத்துல படும்போது, நம்ம வாழ்க்கையில படும்போது சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த குழந்தைகளுக்கு நாம திருமணம் பண்றதுக்கு ஜாதகம் பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஜாதகத்துல ஆஹ் குரு பலன் இப்பதான் வந்திருக்கு, உடனே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா, இல்லம்மா இன்னும் குரு பலன் வரல, குருவினுடைய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க, குரு பலன் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி குருவினுடைய பார்வை ஒரு ஜாதகத்துல பட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொன்னா துணிந்து எல்லா விஷயங்களையும் செய்யும்போது வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அதனாலதான் அந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த குரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஜாதகத்துல சகல விதமான நன்மைகளையும் நமக்கு தந்து வாழ்க்கையில நாம பல மடங்கு உயர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த குரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவேளை இந்த குரு நம்ம ஜாதகத்துல சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாம வணங்கக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா, இந்த குருவே ஆஹ் இந்த கடவுள் சொன்னா கேட்பாரு அப்படின்னு யாரை சொல்லலாம் அப்படின்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சொல்லலாம். இந்த குரு பகவான் மட்டும் கிடையாது, இந்த வியாழன் மட்டும் கிடையாது, நவகிரக கடவுள்கள் அத்தனை பேருமே சிவபெருமானும் முருகப்பெருமானும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை முடியாதுன்னு சொல்லாமல் கேட்டே தீர வேண்டும். அந்த அளவுக்கு இந்த முருகப்பெருமானினுடைய வார்த்தைக்கும் சிவபெருமானினுடைய வார்த்தைக்கும் ஆஹ் அடிபணிந்தவர்கள், கட்டுப்பட்டவர்கள் இந்த நவகிரக கடவுள்கள். அதனாலதான் இப்போ கூட இந்த திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு, அதாவது ஆஹ் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சொல்றோம் இல்லையா, இந்த குரு பகவானுக்கு பிரதானமான பூஜைகள், பிரதானமான சன்னதி அப்படின்றது இருக்கும். ஏன்னா இந்த முருகப்பெருமான் ஆஹ் தன்னுடைய தந்தையாரை பூஜித்த ஸ்தலமாக அந்த திருச்செந்தூர் அப்படின்றது இருக்கு. ஆக குரு நம்முடைய ஜாதகத்துல அவருடைய பார்வை பட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு சொன்னா இயற்கையிலேயே நமக்கு மாதா பிதா குரு தெய்வம் இவங்களை மதிக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்குள்ள வரணும். இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை எடுத்தெறிந்து பேசாமல் அப்படியே எடுத்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நாம செய்யணும். எப்போ ஒருத்தர் வந்து மாதா பிதா குரு தெய்வம் மதிக்கலையோ அங்கே குருவுக்கும் வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ குருவினுடைய சில சங்கடங்களுக்கு நாம ஆளாக வேண்டிய சூழல் உருவாகும். அதாவது நம்ம ஜாதகத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னா சகல வளத்தையும் தருவாரு. ஆனால் எப்போ தருவாரு? எவ்வளவு பணமோ செல்வமோ ஆஹ் சொத்துக்களோ இருந்தாலும் அந்த தன்னடக்கம் அப்படின்றது இருக்கணும், கர்வம் அப்படின்றது இருக்கக்கூடாது. ஒரு முறை சந்திர பகவான் குரு பகவான் கிட்ட ஜோதிஷம் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டாராம். அதே மாதிரி அவர்கிட்ட ஜோதிஷமும் கத்துக்கிட்டாராம். கத்துக்கிட்ட பிறகு தன்னுடைய ஜோதிஷ அந்த திறமையை நிரூபிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. உடனே குரு பகவான் கிட்ட போயிட்டு ஆஹ் பூலோகத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை நான் கணிச்சு சொல்லட்டுமான்னு கேட்டாராம். குரு பகவானும் தன்னுடைய மாணவர் தானே, அதனால ஆஹ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் சொன்னாராம், ஆஹ் இந்த பூலோகத்துல இந்த ஒரு குழந்தை இப்ப பிறந்திருக்கு இல்லையா, இந்த குழந்தை ஒரு வருடத்திற்குள்ள இறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாராம். குரு பகவானும் ஆமா நீங்க சொன்னது கரெக்டு தான், அந்த ஜாதக அமைப்பு அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அந்த நேரத்துல சந்திரன் என்ன பண்ணாராம், ஆஹ் நான் கரெக்டா சொல்லிட்டேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு தனக்குள்ள அந்த ஒரு கர்வம் அப்படின்றது வெளிப்பட்டது. அந்த குழந்தையும் ஒரு வருடம் ஆக போகுது போகுது அந்த ஒரு வருடம் ஆயிடுச்சு, அந்த குழந்தை இறந்து போயிடும் இல்லையா. அதை வந்து சந்திர பகவான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார், நாம கணிச்ச அந்த பலன் வந்து கரெக்டா, அந்த குழந்தை இறந்து போகுதான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த குழந்தை தொட்டில்ல தூங்கிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தை அதனுடைய உயிரை எடுப்பதற்காக ஒரு பாம்பு அந்த தொட்டிலில் இருக்கக்கூடிய சங்கிலியில வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து குரு பகவானும் பாக்குறாரு. அப்ப பார்க்கும்போது சந்திரன் அவருடைய ஆணவத்தோட, தன்னுடைய அந்த கல்வியினுடைய ஆணவத்தோட அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தை அந்த பாம்பு தீண்டி அந்த குழந்தை சாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா குரு பகவான் அந்த குழந்தைய வச்சக்கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை அந்த பாம்பு நெளிஞ்சு வந்தது பார்த்துட்டு அதற்கு அந்த பாம்பு வந்து பொம்மை மாதிரி தெரியும். அந்த பாம்பு அதை பிடிச்சி விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாம்பினுடைய அந்த தலை வந்து அந்த சங்கிலி, அந்த தொட்டில் சங்கிலியில மாட்டிடுச்சு. அப்படி சுத்தி இப்படி சுத்தி ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சு, அந்த பாம்பு இறந்தும் போச்சு. உடனே சந்திர பகவானுக்கு குழப்பம் ஆயிடுச்சு. என்னடா இப்போ இந்த பாம்பு கடிச்சிருக்கணும், இந்த குழந்தை இறந்துருக்கணுமே, எப்படி இது இந்த குழந்தை பிழைச்சது அப்படின்னு தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக மீண்டும் குரு பகவானை போய் பார்த்தாராம். அப்போ அந்த குரு பகவான் கிட்ட கேட்கிறாரு, நான் கணிச்ச ஜா கணிப்பு கரெக்டு தானே? அந்த சந்திர பகவான் கேட்கிறாரு, இந்த குழந்தை எப்படி பிழைச்சது அப்படின்னு கேட்கும்போது சந்த குரு பகவான் சொன்னாராம், உன்கிட்ட அந்த கர்வம் இருந்தது, ஆணவம் இருந்தது, நான் கணிச்சேன் சரியா இருக்கும், நான் பார்த்தேன் சரியா இருக்கும், நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு கர்வம் உன்கிட்ட இருந்தது, அதனாலதான் அந்த குழந்தை இறக்கல பிழைச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். அதுதான் எப்படி அப்படின்னு சந்திர பகவான் கேட்கும்போது குரு சொன்னாராம், அதாவது குரு பகவான் சொன்னாராம், ஆஹ் நான் தான் அந்த குழந்தைய வெச்சக்கண் வாங்காம பார்த்துட்டு இருந்தேனே, எனக்கு அங்க வேலையே இல்லை அப்படின்னு சொன்னாலும், அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னாலும், நான் பார்த்த அந்த பார்வை அந்த குழந்தையை காப்பாத்திடுச்சு அப்படின்னு சொன்னாராம். ஆக ஆஹ் நமக்கு ஜாதகத்துல குருவினுடைய பார்வை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நமக்கு ஆணவம் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆணவத்துக்கான தண்டனையை ஆஹ் குரு நம்ம ஜாதகத்துல சஞ்சரிக்கும் போதும் தரலாம். அப்போதைக்கு குருவினுடைய சஞ்சரிப்பு நம்ம ஜாதகத்தில் இல்லாவிட்டாலும் எப்போது வருகிறாரோ குரு அப்போதும் அதற்கான தண்டனையை நாம அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதனால நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய நவகிரகங்களினுடைய அந்த ஆட்சி அப்படிங்கிறது நாம நடந்து கொள்ளும் முறையில தான் நமக்கு இருக்கு. இப்போ வியாழன் அந்த குருவினுடைய அம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இவருக்கு தான் இந்த கொண்டை கடலை மாலை உகந்தது, மஞ்சள் நிற வஸ்திரம் உட உகந்தது, மஞ்சள் நிற மலர்கள் உகந்தது. கூடுதல் சிறப்பு அப்படின்னு பார்த்தா முல்லை மலர் இந்த வியாழனுக்கு குருவுக்கு ரொம்பவே உகந்தது. சரிங்களா? நெய் தீபம் ஏற்றி ஆஹ் முல்லைப்பூ சாத்தி கொண்டை கடலையை நாம குவியலாக வச்சாலும் சரி, இல்லை மாலையாக அணிவிக்கிறதுக்கு குருக்களிடம் கொடுத்தாலும் சரி, நல்லதொரு வாழ்க்கை நமக்கு சிறப்பாக அமையும். ஏன் இந்த கொண்டைக்கடலை மாலை அப்படின்னா, நம்ம சைவ சித்தாந்தத்துல முப்பத்தி ஆறு தத்துவங்களை உணர்த்துவதாக இந்த இந்த கொண்டைக்கடலை அப்படின்றது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முப்பத்தி ஆறு தத்துவம் அப்படின்னா முப்பத்தி ஆறு கொண்டைக்கடலை இருக்கணுமா அப்படின்னு கிடையாது.
உங்களுடைய ஜாதகத்துல பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவசியம் ஏற்பட்டால் மட்டும் இந்த கொண்டை கடலை அப்படின்றத எத்தனை எண்ணிக்கையில ஆஹ் கட்டணும் அப்படின்றத உங்களுடைய நம்பிக்கையான ஜோதிடரை அணுகி கேட்டு தெரிந்து அதன் பிறகு தேவைப்பட்டால் இந்த கொண்டை கடலை மாலை அப்படின்றத ஆஹ் குருவுக்கு, அதாவது வியாழனுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாத்தினால் போதும். ஆஹ் மற்றபடி நாம வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டைக்கடலை மாலை சாத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவருக்கு கையெடுத்து வணங்கினாலே கூட குரு நம்மை ரொம்பவே ஆசீர்வாதம் பண்ணுவார். இது உண்மை. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.